THANNEER TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, இந்த நிகழ்ச்சியை பத்தி கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஓகேவா? இப்ப நாம இந்த நிகழ்ச்சிக்குள்ள போலாம். இது என்ன அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, மறைக்கப்பட்ட உண்மை அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் இந்த நிகழ்ச்சி. அப்படி என்ன மறைக்கப்பட்ட உண்மை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இந்த 4 நாட்களுக்கு முன்னால 12/12/2024 ஆண்டு வெளிவந்த மாலை முரசு பத்திரிகையில தலைப்புச் செய்தியாக ஒரு செய்தி வந்திருக்குது. அங்க முதன்மை பக்கத்துல கொஞ்சம் கொடுத்து விட்டு அதனுடைய தொடர்ச்சியாக 4ஆம் பக்கத்துல கொடுத்திருப்பார்கள். பெரியாரும் சுயமரியாதையும் அப்படிங்கிற ஒரு தலைப்புல அந்த செய்தி இருக்குது. அந்த செய்தியை படிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டுச்சு. அது சரியானதுதானா அப்படிங்கறத உங்க மூலியமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்பட்டேன். அதுக்காக தான் இந்த நிகழ்ச்சி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அப்படி என்ன அதுல போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னாக்கா, கேரளாவில வைக்கம் அப்படிங்கிற ஊர்ல கோயிலுக்குள்ள கீழ்ஜாதி மக்கள் போவதற்கு தடை விதித்து அந்த இடத்தினுடைய திருவாங்கூர் சமஸ்தானம் செய்திருக்கு. அந்த தடையை நீக்க சொல்லி போராடி இருக்கிறார்கள். அப்படி போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்ற காலகட்டத்திலே பெரியார் அவர்களின் தலைமையிலே அந்த வைக்கத்திலே அந்த போராட்டம் நடக்கப்பட்டிருக்கு. அந்த போராட்டம் வெற்றியடைந்தது. கீழ்ஜாதி மக்கள் உள்ளே செல்வதற்கான தடை நீக்கப்பட்டது. இந்த நீக்கப்பட்டதனால் அந்த போராட்டத்தின் நாயகனாக பெரியார் அவர்கள் அறிவிக்கப்பட்டார்கள். வைக்கம் வீரர் என்றும் அவருக்கு பட்டம் வழங்கப்பட்டது. இப்போது நாம் அனைவரும் இதை தெரிந்து கொண்டு வைத்திருக்கின்றோம். இதைத்தான் நாம் இதுவரையிலும் புரிந்து வைத்துக் கொண்டிருக்கின்றோம். இதற்கு உள்ளே ஒரு சிறிய விஷயம் நடந்திருக்கின்றது. அது என்ன என்பதை பற்றி தான் இப்போது நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்படி என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னாக்கா, முதல்ல வந்து அந்த திருவாங்கூர் சமஸ்தானத்தை எதிர்த்து இந்த தடையை நீக்க சொல்லி போராடினது கேரளாவை சேர்ந்த வைக்கத்தை சேர்ந்த ஒரு நபர். அவர்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து போராடி இருக்காங்க. அவர்களை எல்லாம் கைது செய்து சிறையில் அடைத்து விட்டார்கள். அப்புறம் அவங்க மூலியமா சென்னையில இருக்க பெரியாருக்கு மெசேஜ் வரும், நீங்க வந்து தலைமை தாங்கி இந்த போராட்டம் நடத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு இவரு போய் அந்த போராட்டத்தை நடத்துறாரு. அவரையும் அந்த சமஸ்தானம் கைது செய்து சிறையில் அடைத்து விடுகிறது. அவரும் சிறைக்கு போயிட்டார். அப்ப இந்த போராட்டத்தை யார் தான் நடத்துறது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அதுக்கப்புறமா பெரியாருடைய மனைவி நாகம்மையும் அவருடைய தங்கை கண்ணம்மாவும் இந்த போராட்டத்திற்கு தலைமை தாங்கி நடத்த ஆரம்பிக்கிறார்கள். அந்த இரண்டு பெண்களும் இந்த போராட்டத்தில் இறங்கிய பிறகு போராட்டத்தின் வீரியம் அதிகமாகிறது, அது உச்சமடைகிறது. பெண்களால் இவ்வளவு போராட்டத்தை நடத்த முடியுமா என்ற ஒரு வியப்பு ஏற்படுகிறது. அதன் பொருட்டு இந்த தடையை நீக்க வேண்டும் என்ற எண்ணம் யாருக்கு வருதுன்னா, அந்த திருவாங்கூர் சமஸ்தானத்தினுடைய மகாராணிக்கு வருகிறது. அவளும் ஒரு பெண்தான், அவரும் ஒரு பெண்தான். மகாராஜாவுக்கு அந்த எண்ணம் வரல, மகாராணிக்கு தான் அந்த எண்ணம் வந்து இந்த பெண்களின் போராட்டம் கைவிட வேண்டும் என்பதற்காக தாழ்த்தப்பட்ட மக்கள் கோயிலுக்குள் செல்லக்கூடாது என்ற அந்த சட்டத்தை, அந்த தடையை நீக்கி அனைவரும் கோயிலுக்குள் போகலாம் என்று அறிவித்தவர் அந்த திருவாங்கூர் சமஸ்தானத்தின் மகாராணி அவர்கள். இதை நான் அதுல படிச்சதுக்கு அப்புறம் பாக்குறேன், முதல்ல இதுக்கு போராடினா இந்த கேரளா சம்பந்தப்பட்ட ஆட்டையும் ஜெயிலில் போட்டாங்க, இதுக்கு தலைமை தாங்க சென்ற பெரியாரையும் பிடிச்சி ஜெயில போட்டாங்க. அதுக்கப்புறமாக இது பொறுப்பேற்று செயல்படுத்திய அந்த இரண்டு பெண்களால் மட்டுமே அது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது, வெற்றி அடையப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது சமூக நீதி, பெண்ணுரிமை என்று பேசும் இவர்கள் அந்த இரண்டு பெண்களுக்கும் சேர வேண்டிய அந்த பாராட்டையும் புகழையும் ஒரு ஆணுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்களே என்று எனக்குள் ஒரு சிறு ஆதங்கம் ஏற்பட்டது. அதன் வெளிப்பாடாகத்தான் இதை நான் உங்களுக்கு கூறிக்கொண்டிருக்கின்றேன். இது நானாக சொல்லவில்லை, செய்தியில் வந்ததை வைத்துதான் பேசுகிறேன். இப்போது அந்த செய்தியை காட்டுகிறேன், பாருங்கள். இதுதான் மாலை முரசு பத்திரிகை 12/12/2024 தேதி வந்த செய்தி, பெரியாரும் சுயமரியாதையும் அப்படிங்கிற செய்தி, தலையங்க செய்தி. இதுல இருந்து நான்காவது பக்கத்துலதான் நான் சொன்ன அந்த விஷயம் இருக்கு. அது என்னங்கிறத காட்டுறேன் பாருங்க. நான்காவது பக்கத்தில் தொடரக்கூடிய செய்தி, பெரியாரும் சுயமரியாதையும் அப்படிங்கிற செய்தி நாலாவது பக்கத்தில் தொடருது. நாலாவது பக்கத்துல அப்படி என்ன கொடுத்திருக்காங்கிறத படிச்சு காட்டுறேன், தெரிஞ்சுங்க. அதாவது திருவாங்கூர் போராட்டத்துல அங்கே போராடின திருவாங்கூர் சமஸ்தானத்துல இருந்து ஜெயில போட்டாங்க எல்லாரும். அங்க இருக்கிற சமஸ்தானம் அங்க போராடினவங்க எல்லாம் ஜெயில போட்டாங்க. அப்போ சென்னை மாகாண காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்த பெரியார் ஈவேராவுக்கு போராட்டத்தை தொடர்ந்து நடத்துமாறு வேண்டுகோள் விடுக்கப்பட்டது. இதை ஏற்று 1924ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வைக்கத்திற்கு சென்று பெரியார் போராட்டம் நடத்தினார். பிறகு அவரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்.
அதன் பிறகு இதை தொடர்ந்து அவரது மனைவி நாகம்மையும் தங்கை கண்ணம்மாளும் போராட்ட களத்தில் குதித்தனர். போராட்டம் உச்சம் பெற்றது. இறுதியில் திருவாங்கூர் சமஸ்தானம் பணிந்தது. தாழ்த்தப்பட்டோருக்கு விதிக்கப்பட்டிருந்த தடையை சமஸ்தானத்தின் மகாராணி அவர்கள் விலக்கினார். இதுதான் இந்த செய்தி. ஓகேங்களா? இப்போ என்ன சொல்லி வச்சிருக்குது? அந்த இரண்டு பெண்களும் கடைசியாக வந்து போராட்டம் நடத்திய பிறகுதான் அந்த போராட்டம் உச்சம் பெற்றது என்றும், அதை தடையை மகாராணியார் அவர்கள் விலக்கினார்கள் என்றும் இந்த செய்தி தெளிவாக சொல்கிறது. இதைத்தான் நான் உங்களிடம் சொல்கிறேன். சமூக நீதி, பெண் உரிமை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, இவர்களெல்லாம் அந்த பெண்களுக்கு கிடைக்க வேண்டிய பாராட்டையும் புகழையும் ஏன் தடை செய்தார்கள்? இது சரியானதுதானா என்பதுதான் என்னுடைய சந்தேகம், என்னுடைய கேள்வி. இது தவறு என்று நினைப்பவர்கள் இந்த நிகழ்ச்சியை பார்ப்பதோடு நிறுத்திக் கொள்ளுங்கள். நான் கேட்பது சரி என்று நினைப்பவர்கள் அனைவரும் இந்த தொகுப்பை அனைவருக்கும் பகிருங்கள். தமிழகம் முழுவதும் இது தெரியப்பட வேண்டிய ஒரு செய்தி. ஒரு பெரும் போராட்டம் நடத்தி ஒரு பெரிய தியாகத்தை செய்த நாகம்மை, கண்ணம்மா என்ற இரண்டு பெண்களை பாராட்டாமல் விட்டுவிட்டார்களே என்ற ஆதங்கத்தில் பதிவு செய்யப்பட்டதுதான் இந்த செய்தி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.